Hi friends, welcome to I R K family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனியா பாப்பா ஸ்கூல் ஆண்டு விழா ஃபங்க்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. பாப்பா வந்து ஸ்கூல் ஆண்டு விழா ஃபங்க்ஷனில் dance பார்ட்டிசிபேட் தான் பண்ணியிருந்தா. அதோடைய கெட் வித் ரெடியும் இன்றைக்கி one day full routine vlog தான் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா I R K family triple three அப்படின்றத சர்ச் பண்ணிவிட்டு உள்ளே போய் எல்லா வீடியோஸையும் கண்டிப்பாக பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா, தீராத காதல் நீயே செல்லம்மா செல்லம்மா, உன் மடியில் மயங்கி கிடந்து என் மனதை தொலைக்கிறேன், உன் விரல்கள் பிடித்து நடந்து என் துயரம் துறக்கிறேன். கண்ணம்மா கண்ணம்மா, என் வாழ்வின் அர்த்தம் நீ அம்மா.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிறதுனால மதியானத்துக்கும் நான் சேர்த்து சொரக்காய் கூட்டு பொரியல் மாதிரி பண்ணி கொஞ்சமாக கூட ரசம் வச்சுட்டு சாப்பாடு வடித்து ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இன்றைக்கி மதியானத்துக்கு சேர்த்தே சமைச்சிட்டேன். ஏன்னா பாப்பா ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னால சமைக்க நேரமே இருக்காது. அதுக்கப்புறம் பாப்பாவை ஏழரை மணிலேருந்து நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாப்பாவோடைய dance ப்ராக்டிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க தாவணி பாவாடை தான் மேக் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஆனால் எல்லோரும் வந்து தாவணி பாவாடை போட முடியாத காரணத்தினால நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ்ஸையே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பாப்பாவுக்கு சேரீ மாதிரி அப்படியே வியர் பண்ணி அழகாக அவளை க்யூட்டாக மேக்கப் பண்ணிட்டேன். இவங்க ஆடுற பாட்டு வந்து என்ன பார்த்திங்கன்னா ஒத்தக்கல் ஒத்தக்கல் மூக்குத்தியா சாங்குக்கு. அதுக்கு வந்து மிஸ்ஸு வந்து சைடில் கொண்டை போடு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க எல்லாரையும் வந்து ஃப்ரீ ஹேர் விட்டு மல்லிகைப்பூ வச்சு ரெடி பண்ண சொல்லிட்டாங்க. ஸ்கூலுக்கு போய் பார்த்தோம்னா தாவணி பாவாடை இல்லையேன்னு பார்த்தா அங்கே போய் பார்த்தோம்னா எல்லா குழந்தைங்களும் பாப்பா போட்டிருந்த அதே ட்ரெஸ்ஸை தான் போட்டிருந்தாங்க. தீபாவளிக்கு இந்த ட்ரெஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. அதனால் எல்லா குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி இதே ட்ரெஸ்ஸை தான் போட்டு வந்திருந்தாங்க. ஒவ்வொரு குழந்தைங்களும் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தாங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைங்க மாதிரியே இல்லை, எல்லாம் மேக்கப் பண்ணி அழகாக செம்ம க்யூட்டாக இருந்தாங்க. பசங்களும் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு குரூப் dance உ, அவங்க வந்து குரூப் dance மாதிரி க ஆடுறதுக்காக வேஷ்டி சட்டெல்லாம் அழகாக வியர் பண்ணியிருந்தாங்க. பாப்பா செட்டு வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் ஒரு குரூப் dance தான். இவங்கெல்லாம் வந்து ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குரூப் dance உ, அப்புறம் பலவிதமான நாடகங்கள்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நமக்கு அதை பார்க்குறதுக்கு டைம் இருக்குமா அப்படின்றது தெரியல. இருந்தாலும் எல்லோரும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே அவங்க எல்லாத்தையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக தான் ஒம்பது மணிக்கே வந்துட்டோம் நாங்கள் ஸ்கூலுக்கு. கரெக்டாக காலைல ஒம்பதரை மணிக்கு கம்பெனிக்கு போயிட்டோம்னா பாப்பா dance ஆரம்பிக்கும் போது வந்து நம்ம ஸ்கூலுக்கு கரெக்டாக உள்ளே என்ட்ரு ஆயிடலாம். அவள் வந்து வேலைக்கு போகாதீங்க, எங்கள் எங்களை dance எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் போங்க அப்படின்னு பாப்பா வந்து ரொம்ப வற்புறுத்துனங்காட்டியும் எங்களால் போகாமல் இருக்க முடியல. பீஸ் ரொம்ப அர்ஜென்ட்டாக இருந்ததுனால சரி மதியானம் பாப்பா dance ஆரம்பிக்கும் போது கால் பண்ண சொல்லிவிட்டு கரெக்டாக வந்துடலாம் அப்படின்றதுக்காகத்தான் நாங்களும் வந்து கம்பெனிக்கு போயிட்டோம். எல்லாம் நிறைய நாடகமெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எப்படியும் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணியும் ஆயிரும் அப்படின்றதுக்காகத்தான் லேட் ஆயிரும், அதனால் நம்ம அரை ஷிஃப்டாவது வேலை செஞ்சுட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக போய் நானும் பாபாவும் வேலைக்கு போயிடலான்னு முடிவு பண்ணிட்டு தான் பாப்பாவை ஸ்கூலில் காலையிலேயே கொண்டு போய் விட்டுட்டு நாங்கள் கம்பெனிக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இவங்களுடைய குரூப் dance வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் ஆரம்பிக்கிறதுனால எல்லாம் ரொம்ப டயர்டாயிருவாங்க. இருந்தாலும் வேறு வழி இல்லை. அவங்களுடைய dance வந்து கடைசியில் தான் வந்து ஆரம்பிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. மேமே வந்து கால் பண்ணுறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம வேலை செஞ்சுட்டு ஒரு மத்தியானத்துக்கு மேலே சாப்பாடு டைம் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டரைலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் டைம் இருக்கும். அதுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டாங்கன்னா முன்னாடியே கிளம்பிடலாம் அப்படின்றதுக்காக தான் அர்ஜென்ட் பீஸ் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி நானும் பாபாவும் கம்பெனிக்கு வந்தோம். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கின்னு பார்த்து தான் பீஸ் ரொம்ப அர்ஜென்ட்டாக இருந்தது. நான் தைச்சிட்ருக்கிறது பார்த்திங்கன்னா பேண்ட்டு பெல்ட்டு தான் அட்டாச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே முடிச்சிருக்கணும். ஆனால் யாருமே வந்து சரியாக வேலைக்கு வராததுனால நானும் பாபாவுமா உட்காந்து தைச்சிட்ருந்தோம். பெல்ட்டு மட்டும் வச்சுட்டோம்னா மத்தியானத்துக்குள்ளே முடிஞ்சிரும், எப்படியாவது வச்சு முடிச்சுட்டு நீங்கள் போங்க அப்படின்னு மேனேஜர் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பாப்பா ஸ்கூலுக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா அங்கே எவ்வளோ டைம் ஆகும் அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதனால தான் நான் வேக வேகமாக தைச்சிட்ருந்தேன். நானும் பாபாவும் ஆளுக்கு ஒரு சைஸ் எடுத்து எப்படியாவது ஃபினிஷிங் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம ஒரு கால் ஷிஃப்ட்டு லீவு போட்டுக்கலாம். ஏன்னா அவளோட dance வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டுன்னு சொன்னதுனால நிறைய நாடகமெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போகிற நேரத்துக்கு பாப்பாவுடைய dance வந்து கரெக்டாக ஆரம்பிச்சிருந்தாங்க. போயிட்டு நான் இருக்கும் ஒரு ரெண்டு ஒரு நாடகம் நான் ஆரம்பிக்கும் போதே நாங்கள் முன்னாடி போயிட்டோம். பசங்களுடைய குரூப் dance எல்லாமே முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா என் பாப்பாவோட dance கடைசியில் ஆரம்பிச்சதுனால காலையில் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தவங்கெல்லாம் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து ஸ்டேஜில் முன்னாடி போட்டிருந்த பாட்டுக்கெல்லாம் கீழே நின்று ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இவங்க dance லாஸ்ட்டில் வந்ததுனால பார்த்திங்கன்னா எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. பாப்பாலாம் ரொம்ப டயர்ட் ஆகிட்டா. காலைல ஒம்பது மணிக்கெல்லாம் போயிட்டாங்க. அப்புறம் ஸ்கூலில் வந்து சாப்பாடு பொங்கல் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க போல். அது எத்தனை மணிக்கு போடுவாங்க அப்படின்னு தெரியல. பட் அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க dance ஆரம்பிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி ஆயிடுச்சு. நான் போய் பாப்பாவுக்கு ஒரு ஜூஸ் பாட்டிலு ஒரு பிஸ்கெட் பாக்கெட் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே அவள் டான்ஸை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோ வந்து கொஞ்சம் நான் ஸ்பீடாக வச்சுட்டேன், ஏன்னா அஞ்சு நிமிஷம் வீடியோ அது பாட்டு, அதனால் வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக வச்சு தான் எடிட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பாப்பா ஃபங்க் பாப்பாவுடைய dance முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேச்சு போட்டி, தவளை போட்டி இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. பாப்பா வந்து டான்ஸில் மட்டும்தான் கலந்துருந்தா போல இருக்குது, வேறு எந்த போட்டிலையும் அவள் பார்ட்டிசிபேட் பண்ணலை. அதெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு டைம் இல்லை. எப்படியும் வந்து சாயந்தரம் அஞ்சு மணி ஆறு மணி ஆயிரும் ஃபங்க்ஷன் முடியறதுக்கு. ரொம்ப சூப்பராக ஸ்கூல் வந்து செம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸ்டேஜ் மாதிரி நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணி செம்மையாக பேரண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் அந்த உட்கார்றதுக்காக நிறைய சேரெல்லாம் போட்டு சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே இருக்கிற டீச்சர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக சேரீ கட்டி சூப்பராக வந்திருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஸ்கூல் dance உ, நம்ம ஆண்டு விழா, நம்ம படித்ததெல்லாம் வந்து ஞாபகம் வர ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் பாப்பா வந்து dance ஆடுறதை பார்த்துட்டு எனக்கும் பாபாவுக்கும் ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. ஏன்னா அவள் வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேயும் அவள் ஸ்கூலில் கலந்துக்கிற ஒவ்வொரு போட்டியாக இருந்தாலும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எங்களை வந்து அவள் வந்து பார்க்க சொல்லுவாள், ரொம்ப கம்பல் பண்ணுவாள், விட்டுட்டு விட்டுட்டு வேலைக்கு போயிடுறீங்க அப்படின்னு. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கூட எங்கள் பா பாவா வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிருச்சு, நீ மட்டும் போயிட்டு வான்னு. ஆனால் அவளுக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா பாப்பா வந்து ஃபஸ்ட் டைம் வந்து குரூப் dance இந்த மாதிரி சேரீ மாதிரி வியர் பண்ணி ஆடுறது இதுதான் ஃபஸ்ட் டைமு. அவங்க அப்பா வந்து எந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கும் இது வரைக்கும் பாப்பாவுக்காக வந்ததே கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து நான் மட்டும்தான் ஸ்கூலுக்கு போவேன். அவளை பிக்கப் பண்ணதாக இருந்தாலும் எதுக்காக இருந்தாலும் போவேன். ஒரு ஒரு டைம் வேலைக்கு டைம் ஆயிடுச்சு வர முடியலன்னா அவங்க அப்பா வந்து கூட்டிகிட்டு போவாங்க. பாப்பா வந்து இன்றைக்கி dance ஆடுறதை பார்த்துட்டு அவங்க அப்பாவுக்கும் ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதை பார்க்கும்போது நான் ஸ்கூலில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. நான் வந்து படிக்கும்போது எ எங்கள் ஸ்கூலில் வந்து என்ன போட்டி வச்சாலும் போய் ஃபஸ்ட்டு ஆளாக நின்று கலந்துக்குவேன். பேச்சு போட்டி, கையெழுத்து போட்டி, ஓட்டப்போட்டி, dance எல்லாத்துலேயுமே ஸ்பீச்சு எல்லாத்துலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். ஒரு பக்கம் படிப்பு இருந்தாலும் எங்கள் அம்மாலாம் வந்து என்னை ரொம்ப திட்டுவாங்க, எதுக்கு எல்லாத்துலேயுமே கலந்துக்கிற, முதல்ல நல்லா படி, அதுக்கப்புறமா நம்ம அதெல்லாம் பார்த்துக்கலான்னுவாங்க. நல்லாவும் படித்து எல்லா போட்டிலையும் கலந்து நிறைய ப்ரைஸு, நிறைய சர்டிஃபிகேட்டெல்லாம் வாங்கி நான் சேர்த்து வச்சுருக்கேன் வீட்டில். ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா நான் எந்தெந்த போட்டியிலலாம் கலந்து எவ்வளோ சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்றத கண்டிப்பாக ஒரு நாள் நான் வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுடைய ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சு எல்லாருக்குமே வந்து ஸ்டேஜ்லேயே வந்து ப்ரைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சும்மா அந்த சில்வர் குண்டா தட்டு மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க அவங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க கிளாஸ் டீச்சர் மல்லிகா மிஸ்ஸோட எல்லா குழந்தைங்களும் சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் எல்லாருக்கும் ஸ்டேஜ்லேயே வச்சு ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் அவங்க அவங்க பிளேஸுக்கு போயிட்டாங்க. ஓரளவுக்கு ஃபங்க்ஷன் வந்து முடியறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா டைம் ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
அப்புறம் காலையில் எல்லாரையும் வச்சு ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டோம் நாங்கள். நானும் பாபாவும் கம்பெனிக்கு போயிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவை காலைல ரெடி பண்ணிவிட்டு அவங்க அப்பா கூட போகும்போது எடுத்த ஃபோட்டோ பிக்கு தான். பாப்பா ரொம்ப அழகாக இருந்தா அந்த ட்ரெஸ்ஸில். ஃபஸ்ட் டைமும் தீபாவளிக்கும் இதே ட்ரெஸ்ஸு தான் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போட்டிருந்தாங்க. பாப்பா ஃபங்க்ஷனுக்கும் அப்பாவும் பொண்ணும் அதே ட்ரெஸ்ஸு தான் ஃபங்க்ஷனுக்கு போட்டு வந்திருந்தாங்க. பாப்பாவை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்கூலில் கொண்டு போய் திரும்ப விட்டுட்டு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் பாப்பாவை ஸ்கூல்லேயே வந்து திரும்பவும் விட்டுட்டு கம்பெனிக்கு வரத்துக்கு மூணு மணி ஆயிடுச்சு. கரெக்டாக டீ டயத்துக்கு நாங்கள் உள்ளே வந்துட்டோம். ஒரு டீயை சாப்பிட்டுட்டு முடிக்க வேண்டிய பீஸ் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நானும் பாபாவும் நைட்டு வந்து வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பீஸ் வந்து கொஞ்சம் அர்ஜென்ட், அதனால தான் வந்து இன்றைக்கி எங்களால் லீவ் எடுக்க முடியல. சரி ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சே அப்படின்னு திருப்தி ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோஸ் பார்க்காம யாராவது இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much all of you. Good night.